இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்லுகிற பொழுது இந்த திருப்பாடலுடைய தலைப்பே திருப்படைய திறவுகோளாக இருக்கிறது என்று சொல்லலாம் என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு முக்கியமான அடையாளமாக திருப்பாளனுடைய தலைப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலை எதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம் என்று சொல்லி பார்த்தால் சாமுவேல் இரண்டாவது நூல் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கிற பொழுது இந்த இரண்டுமே ஒவ்வொன்று வார்த்தைகளும் நம்முடைய கவனத்தை ஈர்க்கின்ற வார்த்தைகளாக ஒன்றோடொன்று தொடர்புடைய வார்த்தைகளாக இருக்கின்றன அப்படி ப சொல்லுகிற பொழுது இந்த திருப்பாடலானது காலங்களை கடந்து நிற்கிற ஒரு திருப்பாடல் அல்லது இறை வார்த்தை என்று சொல்லலாம் உலகளாவியது என்று சொல்லலாம் தனிநபரால் இயற்றப்பட்டது என்று கண்டிப்பாக தெளிவாக சொல்லலாம் இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்துகிற ஒரு பாடலாக இருக்கிறது என்பதை இந்த திருப்பாடலிலே நாம் தெளிவாக சுட்டி காட்டுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம் எனவே இது எல்லா காலத்திலும் எல்லா மக்களுக்கும் பொருந்துகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது அப்படி பார்க்கிற பொழுது அந்த பழைய ஏற்பாட்டிலே இரண்டே இரண்டு தவறுகளை மன்னிக்க முடியாது எந்த பழி செலுத்தினாலும் மன்னிக்கப்படாது என்று சொல்வார்கள் அப்படி எது என்று சொன்னால் கொலை செய்வது கற்பழிப்பது ஒன்று கொலை செய்வது உடல் மரணத்திற்கு இட்டு செல்கிறது இரண்டாவது ஆன்மாவை மரணத்திற்கு இட்டு செல்கிறது இந்த ரெண்டு கொடூரமான சம்பவத்திற்கும் எந்த பழியினாலும் இந்த பாவத்தை தீர்க்க முடியாது என்பதை அந்த பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள் எனவே தான் ஒரு வித்தியாசமான ஒரு திருப்பாடலாக இது ஏற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம் ஏன் அப்படி என்று சொல்லி பார்க்கிற பொழுது நான் குற்றவாளி என்பதை இவர் தெளிவாக ஒப்புக்கொள்கிறார் நான் பாவி என்பதை தெரிந்து அந்த பாவத்தை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளுகிற விதமாக இது இருக்கிறது அதற்கு மேல் போய் ஒருபடி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு மதகுரு அதை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தப்பட்ட பின்பு நான் பாவியாக இருக்கிறேன் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகிற ஒரு பாடல் என்று கூட சொல்லுகிற அளவிற்கு இது இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது கடவுளுடைய திட்டத்திலிருந்து நான் வெளிவந்துவிட்டேன் என்பதை திருப்பாளின் ஆசிரியர் தெளிவாக புரிந்து கொற்றார் நான் உன் சுமத்தப்பட்டேன் அல்ல மாறாக அந்த குற்றப்பழியை உணர்ந்து கொண்டே நான் செய்த தவறை சுட்டி என்பது மட்டுமே நீ தவறு செய்தா என்று சொல்லி ஏறனும் செய்ய அல்ல சுட்டிக்காட்டப்பட்டேன் என்பதை உணர்ந்திருக்கிறேன் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகிறார் இயல்பான வாழ்க்கையை அவர் மாற்றிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாடலாக இருக்கிறது உடன்படிக்கையை உடைத்து விட்டார் அதுதான் நிதர்சனமான உண்மை கடவுளோடு இருந்த உடன்படிக்கை உடைக்கப்பட்டது கடவுளின் கூட்டுறவில் யதார்த்தத்தை தவிர்த்து விட்டார் அல்லது தகர்த்து விட்டார் என்று சொல்ல வேண்டும் அந்த கூட்டுறவு என்பது இரண்டு பேர் ஒருமனப்பட்டு ஒன்றாக செய்வது அனைத்திலும் சரிவர இருப்பதாக இருக்க வேண்டும் எனவேதான் இது ஒரு வித்தியாசமான திருப்பாடல் என்று சொன்னால் அல்லது மன்னிப்பு வேண்டுகிற அல்லது தன் தவறை ஏற்றுக் ஒரு பாடலாக இருக்கிறது அந்த கடவுளோடு இருக்கிற கூட்டுறவை நம் எப்படி உடைக்கிறோம் என்பதை இது தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது அதே ஒன்று மற்ற மனிதர்களோடு இருக்கிற ஒரு கூட்டுறவை நம் எப்படி எல்லாம் தானாக முன்வந்து உடைத்துக் கொள்கிறோம் என்பதை சுட்டிக்காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது எனவே இந்த மன்னிக்க முடியாத அல்லது யாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூட இயலாத அந்த தவறை நான் செய்த இருக்கிறேன் என்று சொல்லி கடவுளிடம் மன்னிப்பு கேட்கிறார் என்று சொன்னால் கடவுள் மன்னிக்கிற கடவுளாக இருக்கிறார் மனம் திருந்தி அவரிடம் வருகிற பொழுது அவர் உண்மையிலேயே மன்னிக்கிற கடவுளாக இருக்கார் தான் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நம் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது எந்தெந்த காலகட்டத்திலே நாம் எப்படி தவறு செய்கிறோம் அல்லது எப்படி எல்லாம் தவறு செய்வோம் என்பதை இதை கண்டு நாம் தெரிந்து கொள்ளலாம் நாம் சிந்திக்கிறோம் இல்லையா ஒவ்வொரு முறையும் பாவரிக்கை செய்கிற பொழுது நாம் சிந்திக்க மறையுறை இறை வார்த்தை பத்துக்கட்டளைகள் திரு அவையின் ஒழுங்குமுறைகள் அல்லது இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் நாம் எந்த தவறு செய்கிறோம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது அதிலிருந்து நாம் எப்படி வெளிவர வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது எனவே இந்த திறவுகோலா இருக்கிற இந்த முதல் வார்த்தை மட்டும் முதலில் நாம் நினைவுத்துக் கொள்வோம் அதன் பிறகு ஒவ்வொரு வார்த்தையாக படித்து ஆராய்ந்து நாம் அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்வோம் காரணம் இது எல்லா காலத்திலும் எல்லா மனிதருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பாடல் என்பதை உணர்கிறோம் கடவுளுடைய உடன்படிக்கையை நாம் எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் உழைத்திருக்கிறோம் என்று சொல்லி பார்த்து மனம் வருந்துவோம் கடவுளின் கூட்டுறவில் எந்த ஒரு யதார்த்தத்தையும் நாம் உழைத்து விடக்கூடாது எந்த ஒரு மனிதனோடு இருக்கிற யதார்த்தத்தையும் நாம் தகர்த்து விடக்கூடாது காரணம் அந்த யதார்த்தம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும் எனவே நான் பாவி என்பதை நாம் தெளிவாக ஏற்றுக்கொண்டு அதை அறிக்கிடுகிற பொழுது கடவுள் கண்டிப்பாக மன்னிப்பார் அந்த ஒரு மனமாற்றத்தை முழுமையாக நம்முள் கொடுத்து உடைய சட்ட திட்டங்களை கடைபிரிக்கிற ஆற்றலை கொடுப்பார் எனவே நாம் பாவி என்பதை ஏற்றுக்கொண்டு பாவத்தை அறுக்கிடுகிற ஆற்றலை கேட்போம் ஆமேன் சபம் எங்களை என்னாலும் பாதுகாத்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் நிறைவா நாங்கள் உடல் மரணத்தையும் ஆன்ம மரணத்தையும் எப்படி தாண்டி வர வேண்டும் என்பதை எங்களுடைய வாழ்விலே எங்களுடைய திரு அவையின் தலைவர்கள் சுட்டி காட்டுகிற பொழுது அதை புரிந்து கொண்டு அதிலிருந்து வெளிவருகிற ஆற்றலை எங்களுக்கு கொடுப்பீராக உங்களுடைய உடன்படிக்கையை நாங்கள் எந்த விதத்திலெல்லாம் உடைத்தோமோ அவைகளை சரி செய்கின்ற ஆற்றலை தாரும் உம்மோடும் பிற மக்களோடும் இருக்கிற அந்த கூட்டுறவிலே இருக்கிற விரிசல்களையெல்லாம் சரி செய்து மன ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ்கிற ஆற்றலை எங்களுக்கு நீர் பொழிந்துள்ளும் இது ஒரு தனிப்பட்ட மனிதன் எப்படி தவறு செய்வான் என்பதை ஏதோ ஒரு காலகட்டத்தில் சொல்லப்பட்டதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நீர் எங்களுக்கு கொடுக்கிற மன மாற்றத்தினுடைய அல்லது மன்னிப்பிற்கு எங்களை அழைக்கிற வார்த்தைகளாக நாங்கள் என்னாலும் எங்கள் உள்ளத்தில் இருத்தி செயல்படுத்துகிற ஆற்றலை தாரும் இந்த கொடூரங்களை எல்லாம் நாங்கள் அகற்றிவிட்டு மகிழ்ச்சியோடு வாழ்கிற ஆற்றலை பொழிந்து ஆஸ்வதிப்பீராக அமைன்